அலை கடல் மேலே அலையாய் அலைந்து உயிரை கொடுப்பவர் இங்கே. வெள்ளி நிலாவே விளக்காய் எரியும் கடல்தான் எங்கள் வீடு.
வெள்ளி நிலாவே விளக்காய் கடல்தான்
வெள்ளி நிலாவே விளக்காய் எரியும் கடல்தான் எங்கள் வீடு. முடிந்தால் முடியும், தொடர்ந்தால் தொடரும்.
இதுதான் எங்கள் வாழ்க்கை, இதுதான் எங்கள் வாழ்க்கை. இறைவா ஏன் படைத்தாய் எனக்கு இந்த நிலை ஏன் கொடுத்தாய்? பொல்லாத நாட்டிலே என்னையே போராட வைத்து விட்டாய். இறைவா ஏன் படைத்தாய்?
அம்மா, கடல் நீர் நடுவே பயணம் போனால் குடிநீர் தருபவர் யாரோ? தனியாய் வந்தோர் துணிவை தவிர துணையாய் வருபவர் யாரோ? ஒரு நாள் வருவோம், விடிந்ததும் போவோம்.
ஒவ்வொரு நாளும் துயரும் நாங்கள் ஒரு நாள் வருவோம், விடிந்தது போவோம். ஒவ்வொரு நாளும் துயரும்
நாங்கள் ஒரு நாள் வருவோம், விடிந்ததும் போவோம்.
ஒவ்வொரு
ஒவ்வொரு நாளும் துயரும். ஒரு ஜான் வயிறை வளர்ப்பவர் உயிரை
ஊரார் நினைப்பது சுலபம், இந்த ஊரார் நினைப்பது சுலபம். இறைவா ஏன் படைத்தாய் எனக்கு இந்த நிலை ஏன் கொடுத்தாய்? பொல்லாத நாட்டினிலே என்னையே போராட வைத்து விட்டாய். இறைவா ஏன் படைத்தாய்?
அண்ணா,
கால் இடறி கீழே தவறி விழுந்தாலே கை தூக்கி விடுவதை விட்டுவிட்டு எப்படா கீழே விழுவான் எதிர்பார்த்திருந்து கைதட்டி சிரிக்கிற உலகம் இது. காலம் முழுவதும் இப்படியே நாம் கண்ணீர் வடித்தாலும் நம் கண்ணீரை துடைக்க யாரம்மா முன்வரப் போகிறார்? இந்த ஊரில் உள்ளவர்களுக்கு ஏழைகள் மீது சுலபமாக பழி சொல்ல தெரியும். ஆனால் நாம் பிழைப்பதற்கு ஒரு வழி சொல்ல தெரியுமா?
தெரியாதண்ணா.
அப்படி இருக்கும்போது இந்த நாட்டு மன்னரோ நீதிக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டவர் என்று இந்த நாட்டு மக்கள் எல்லாம் எடுத்துரைக்கிறார்கள்.
சரி,
அது உண்மையானால் இப்பொழுதே நீதிமன்றத்தை நோக்கி புறப்படுவோம். நீதிக்காக போராடி எந்த அரசருடைய மகனால் உன் கற்பு பறிபோனதோ அதே அரசன் மகனோடு உன்னை வாழ வைக்க நான் போராடுவேன்.
ஆகட்டும் அண்ணா.
இந்த உலகத்தில் நாம் ஏழையாக பிறந்திருக்கலாம், ஆனால் ஒரு நாள் கூட கோழையாக வாழவே கூடாது.
சரி அண்ணா. சரி,
உனக்கு ஏற்பட்ட இந்த அநீதி வேறு எந்த பெண்ணுக்கும் ஏற்பட்டு விடக்கூடாது. ஆ, இங்கே பலியிடப்படுவது ஆடுகளைத்தானே தவிர சிங்கங்களை அல்ல என்று அண்ணா அம்பேத்கரே கூறியிருக்கிறார். ஒரு நாள் வாழ்ந்தாலும் வீரனாக வாழ்ந்தாக வேண்டும். நீதிமன்றம் செல்வோம், நீதியை கேட்போம்.
புறப்படுங்கள் அண்ணா.
மன்னர் வருகிறார், மன்னர் வருகிறார், மன்னர் வருகிறார்.
ஏய், வருகிறோம்.
மன்னர் வந்து விட்டார்.
ஏய், என்னத்த வந்து விட்டாரு?
வந்துட்டாரு.
விட்டது வாசலாக்குதா வாந்தலிக்கிறா ஐயா.
ஏய், தளபதியார் எங்கே?
தளபதி
மன்னா, அழைத்த காரணம் என்ன?
தளபதியாரே, நமது நாட்டில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு எதுவும் நடக்காமல் சுக சேமத்தோடு வாழ்கிறார் மக்கள்.
சொல்லுங்கள். நாட்டில் ஓஹோ மன்னா, நம்ம நாட்டில் கொள்ளை கொலை கற்பழிப்பு நடக்க நாட்டுக்கு விடுவானா?
ஏன் நடக்கவில்லை மன்னா? தட்டி கேட்க யாருமே இல்லை என்ற தைரியத்தால் பட்ட பகலிலே பல பெண்களின் கற்பு மிக பயங்கரமான முறையில் சூறையாடப்படுகிறது. இதையெல்லாம் தட்டி கேட்க வேண்டிய தளபதியாக இருக்கக்கூடிய இவருக்கும் அக்கறை இல்லை, மன்னனாக விளங்கக்கூடிய ஐயா உங்களுக்குமா அக்கறை இல்லாமல் போய்விட்டது.
அதே சிறுவனே, யார் நீ?
மன்னா,
எந்த நாட்டை சேர்ந்தவன்? உன் பெயர் என்ன? நேர்ந்த துன்பம் என்ன?
உனது நாட்டு குடிமக்களில் நானும் ஒருவன் ஐயா. நானும் சாதாரண ஏழை குடும்பத்திலே பிறந்தவன்.
சரி,
என் பெயரோ கலைச்செல்வன். ஐயா, எனக்கோ கலைச்செல்வி என்ற ஒரு தங்கை இருக்கின்றார். என் தங்கைக்கோ நல் திருமணத்தை நடத்தி வைக்க வேண்டும் என்று ஆத்தூருக்கு சென்றன. என் தங்கைக்கு நல்லதொரு வாழ்வை தேடித்தர வேண்டும் என்று எண்ணியிருந்தேன். எனது அண்ணன் வருவார், நமக்கு நல்லதொரு வாழ்வை ஏற்படுத்தி கொடுப்பார் என்று வழி மீது விடிவைத்து காத்துக் கொண்டிருந்த என் தங்கை அண்ணன் வருவதற்குள் சமையல் செய்து வைக்கலாம் என்பதற்காக தண்ணீர் கொண்டு வர குளக்கரைக்கு சென்றாள் ஐயா.
பிறகு
அப்படி குளக்கரைக்கு சென்ற என் தங்கையை வழிமறித்து காம வெறி பிடித்த கயவன் ஒருவன் என் தங்கையை கதற கதற கற்பழித்து விட்டான்.
கலைச்செல்வா, என்ன உரைக்கிறாய்? உன் தங்கையை கதைகளை கற்பழித்து விட்டானா? எந்த கொடியவன், எந்த சண்டாளன் எங்கிருக்கின்றான்? கூறுங்கள், இப்போது தண்டனை கொடுக்கின்றேன்.
ஐயா, அவன் யாராக இருந்தாலும் தண்டனை என்பது பொதுவாக இருக்குமா?
கலைச்செல்வா, நீதி என்பது பொதுவானது. அவன் ஏழையாக இருந்தால் என்ன, பணக்காரனாக இருந்தால் என்ன, அவன் ஆண்டியாக இருந்தால் என்ன, அரசனாக இருந்தால் என்ன, ஏன் நான் பெற்றெடுத்த மகனாக இருந்தாலும் தண்டனை உண்டு.
அப்படி என்றால் என் தங்கையை வழிமறித்து கதற கதற கற்பழித்த அந்த காதகன் உங்களுடைய மகன் ஏன்
காதகன் தளபதியார்
ஓடுவாகை.
என்ன அடிக்கிறேன்?
நானா
என் அனுமதி இல்லாமல் நீ வந்திய தவறு. வந்து இல்லாமல் என்னோட நாட்டு மன்னன் அவமானப்பட வேண்டும் நினைத்து ஏதோ ஒரு போய் உன் தங்கை தங்கை பண்ற போதுடா.
பொய் சொல்றேன் ஐயா?
மன்னா, நேற்று நான் அரசவையிலே உங்க மான அடுத்து மான ஏழரசா திருமணம் செய்து சொல்லும்போது உங்களுடைய மகன் என்ன சொன்னார்? அப்பா, எனக்கு திருமணம் வேண்டாம், அப்படி திருமணம் செய்யணும் என்றால் என் தங்கை ஏழரசிக்கு திருமணம் செய்து செல்வதை அப்படி கூட உன் தங்கை கெடுத்து போனான்.
ஆமா.
போது நிறுத்துங்கள் தளபதியாரே.
போதுடா. ஓஹோ
சட்டம் என்பது சாக்கடை நீர் அல்ல. காற்றடிக்கும் பக்கமெல்லாம் தலை சாய்ந்து கொடுப்பது சட்டமும் அல்ல. சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வழக்கறிஞரின் வாதம் ஒரு விளக்கு. அந்த விளக்கு ஏழைகளுக்கு எட்டாத விளக்காகத்தான் இருக்கிறது என்று இந்த மண்ணின் மைந்தன் பேரறிஞர் அண்ணாவே உரைத்திருக்கிறார். ஐயா, என் தங்கைக்காக வாதாட எந்த வழக்கறிஞரும் முன்வரவில்லை ஐயா. அந்த எட்டாத விளக்கு இந்த ஏழைக்காக இருந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் தனி ஒருவனாக நீதி கேட்க வந்திருக்கிறேன். மன்னா, என் வார்த்தையில் உங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றால் கண்ணால் காண்பது பொய், காதால் கேட்பது பொய், தீர விசாரிப்பதை மெய் என்பார்கள். உங்கள் மகனை வரவழையுங்கள், தீர விசாரியுங்கள், இந்த ஏழைக்கு நல்ல தீர்ப்பு கூறுங்கள் ஐயா.
ஏய், அழைத்து
வருகிறார் இளவரசர், வருகிறார்.
இளவரசர் வருகிறார்.
அப்பா, எதற்காக அரசவை கூடியிருக்கிறது?
மகனே எழிலரசா, நமது நாட்டில் ஒரு ஏழை பெண் என்று பாராமல் ஒரு கொடியவன் கற்பழித்திருக்கிறான். அவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் என்று உரைத்தது.
நம்முடைய நாட்டில் உன்னுடைய ஆட்சியில் கற்பழிப்பு நடந்திருக்கிறது என்றால் சரள மரண தண்டனை.
தண்டனைக்கு உரியவன் நீதான்டா.
நான் அப்பேற்பட்ட தவறு செய்ததற்கு இங்க யார் சாட்சி?
ஏய், இந்த பெண்ணை எங்க எங்க பார்த்திருக்கிறாயா?
அப்பா, பெண்களை கேட்டால் தாயாக தமக்கையாக தலைவணங்கி செல்லக்கூடியவனப்பா.
ஐயா
இவள் யார் என்று தெரியாது, இவள் முகத்தை பார்த்ததே கிடையாது, இவள் யார் என்று எனக்கு தெரியவே தெரியாது.
அச்சாம்பாரு வாய்ப்பாயத்தலாம் நீ.
போட போக்கற்றவனே, இந்த பெண்ணை யார் என்று தெரியவில்லை என்று உரைக்கிறாய். பெண்ணின் முகத்தை கண்டவுடனே கை கால்கள் நடுகிறது, வார்த்தை தடுமாறுகிறது. என்ன நடக்கு இங்கே?
பெண்ணாகப்பட்டவள் நீதிமன்றம் வந்திருக்கிறாளே, என்ன நடுக்கம் தான் எனக்கு.
என்ன இது? எத்தனையோ வழக்குகள் வந்திருக்கிறது, சரியான முறைப்படி தீர்ப்பு அளித்திருக்கிறேன்.
ஐயா
இந்த வழக்கு ஒரே மிகவும் குழப்பமாக இருக்கிறது.
மன்னா, எங்களை கைவிட்டுறாதீங்க ஐயா.
ஏய், வராங்க.
ஐயா,
மகன் நகரம் சொன்னார் அல்லவா?
ஆமா நான் தான்.
கூட போனோம் யாரு? ஏய், அங்கு என்ன நடந்தது உண்மையை உரைக்க வேண்டும்.
அப்படி என்றால் நீதிமன்றத்தில் ஒரு பாடல் பாடுவேன்.
பாடலா?
ஆமா, நானே தான்.
நீங்களா? நீங்கள் பாடுகின்ற பாடலுக்கும் இந்த வழக்கிற்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா?
இருக்கு.
கொஞ்சம் சீக்கிரமா பாடுங்க.
ஆடி மாசம் காத்தாடிக்க வாடி
டேய், சேர்த்து அடைக்க போறியா?
டேய் டேடா சதிகார படுபாவிடே, ஒரு பாடல் பாடினார் இனிமையாக பாட வேண்டும்,
சேதாரம் ஆயிடும், ஜாக்கிரதை.
ஆமா.
தயத்தோடு பாட வேண்டும்.
ஓ, எங்க நீங்க பாடுங்க.
இப்படி பாடின எந்த பண்ற காதலிப்பா? எப்படி பாட வேண்டும் தெரியுமா?
ஆ
ஆடி மாசம் காத்தாடிக்க ஆடி மாதம் காத்தாடிக்க வாடி கொஞ்சம் சத்தானக்கம்மா.
ஐயா, நான் பாட்டு பாடிதான் இந்த பொண்ணு அவர் கெட்டுட்டாரு.
ஆடா படுபாவி, நன்றி கெட்டவனே, நச்சு பாம்பே, மன்னர் பரம்பரைக்கே இருக்க தேடிவிட்டாயடா குடியானே. இப்ப கொடி விளக்கது உனக்கு இப்போதே மனதனை குடிக்கின்ற
ஐயா வேண்டாம், ஐயா வேண்டாம்.
ஏமா?
அவருக்கு மரண தண்டனை கொடுத்து அவர் இறந்து விட்டால் இந்த பாவி நான் இறந்த கற்பும் மீண்டும் வந்துவிடும்.
அதனால்
அந்த தண்டனையை எனக்கு கொடுக்கலை.
என்னம்மா சொல்ற?
நான் சந்தோஷமாக இந்த பாவி நான் இறந்து விடுகிறேன் ஐயா. அந்த மரண தண்டனை விடுத்து வேறு ஏதாவது ஒரு தண்டனை தாருங்கள் ஐயா.
கேட்டாயடா, ஏழை பெண்ணாக பிறந்தாலும் அறிவு அன்பு பாசம் அனைத்துமே இருந்திருக்கிறது பார்த்தாயடா. ஏய், ஒரு நாட்டு இளவரசர், அவருக்கு தண்டனை வேண்டாம். என் கற்பை பறிபோன பரவாயில்லை, தண்டனை எனக்கு கொடுங்கள், நான் இறந்து விடுகிறேன். அவருக்கு நல்ல ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்து நல்ல முறையில் வாழ்க்கை முறை உரைக்க பார்த்தாயடா. பெண் என்ன இவளை சொல்ல வேண்டும்? பெண் குலத்தின் பொன் விலை மாத குல மனிதன் உலகம் போற்ற உத்தரவை சொல்ல போனால் இவளைத்தான் சொல்ல வேண்டும். டேய், அது மட்டும் கிடையாது, குலத்துக்கு அழகு தாமரை, பெண்மை நலத்துக்கு அழகு நானும், இந்த மண்ணுக்கு பெருமை பொண்ணு, பொண்ணுக்கு பெருமை கண்ணு, கண்ணுக்கு பெருமை கற்பு, கற்புக்கு பெருமை வாழ்க்கை, வாழ்க்கைக்கு பெருமை வரலாறு, வரலாறுக்கு பெருமை வசந்தம், வசந்துக்கு பெருமை சான்று, சான்றுக்கு பெருமை சாதனை, சாதனைக்கு பெருமை சரித்திரம், சரித்திரக்கு பெருமை சட்டம், சட்டம் என்ற மண்ணையும் பொன்னையும் காக்கின்றேன்.
ஐயா, அழகு தாமரை, அழகு ஞானம், பெருமை பொண்ணு, ஏ கண்ணு, ஏ கற்பு, ஏ வாழ்க்கை, பெருமை வரலாறு, ஏ வசந்தம், ஏ சான்று, ஏ சாதனை, ஏ சரித்திரம், சட்டம், ஏ
இந்த தாய் திரு நாட்டிலே ஒரு பெண்ணை அவ்வளவு பெண்ணாக நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளுமா?
நாட்டிலே ஏத்துக்க மாட்டாங்க, ஏத்துக்கவே மாட்டாங்க.
அல்லது நாட்டு மக்கள் தான் ஏற்றுக்கொள்வார்களா? இப்போது பெண்ணின் வார்த்தைப்படி தண்டனை மாற்றி அமைக்கப் போகிறேன்.
ஏ மாத்திரு.
தண்டனை மாற்றி அமைக்க போகிறேன். அப்படி என்றால் என்ன தண்டனை அது?
இதே மேடையில் இருவருக்கு திருமணம் ஏற்பாடு.
எனக்கு திருமணமா?
போது நிறுத்துங்களப்பா. யாருக்கு? என்னுடைய அண்ணனுக்கா இப்பேற்பட்ட திருமணம்? அண்ணா,
தங்கச்சி, நான் ஏம்மா மூணு பேர் இருக்கிறீங்களா, கம்முன்னு கூத்து பார்க்க மாட்டீங்களா? நான் ஏடா கூடமா பேசுறீங்களா?
டேய், என்னடா பேசுங்கிறாங்க அவங்க?
ஏம்மா அந்த மூணு பேர் பேசுறாங்க, காது கூத்து கேட்க முடியல.
என்னவா என்ன வேண்டாம் அவங்களுக்கு?
ஜோடி போட்டு சூப்பரா இருக்குது, ஆம்பளை பொண்டாட்டிங்கிறாங்க.
ஏய்
டேய், அவங்களுக்கு தான் ஒண்ணுமே தெரியாது, தெரியாம பேசுறாங்க. நீயாவது விளக்கமா எடுத்து சொல்றதுனடா.
பெரியம்மா, இவங்க ஆம்பளை பொண்டாட்டியில புருஷன் பொண்டாட்டி.
கிடையாது. ஏய், அச்சன்னா ரெண்டு உள்ள இறங்கிட்டு ரெண்டுத்துக்குமே ஒரே அர்த்தம் தான்.
ஏய்
அப்படி கிடையாதுடா.
ஆ
அண்ணன் தங்கின்னு விளக்கமா எடுத்து சொல்லு.
ஆமா, இது அண்ணன், அது தங்கச்சி.
ஏய், இது அண்ணன், இது தங்கச்சிடா.
சரிதாங்க.
என்னடே அவ மூஞ்ச பத்தியா?
ஆ
மூஞ்ச நல்லா காஞ்சு போன காட்டுல தீஞ்சு போன மொக்க மாதிரியே என்னங்கிறா பண்றாவா?
மூஞ்சி இடி பாம்பியா
அடு கேவலமாக்குதுடா அவ மூஞ்சி.
எப்படியா என்னையாடி அடிக்கிற?
என்னடே, என்னுடைய அண்ணன் யாருடா?
யாரு?
என் நாட்டிற்கே இளவரசர்ரா.
இளவரசர்.
அவ யாருடாவா?
யாரு?
கேவலம் ஒரு ஏழை பொண்ணு.
கேவலம் யாரு?
எங்க அண்ணா கிட்ட போக முடியுதா? அப்படியே ஒரே ஏழை நாத்தம் செய்துடா, ஒரே ஏழு நாத்தும்.
ஏய் நாத்தம் உன் மேல ஒரே கத்தாய் நாத்தம்.
டேய் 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 டேய்
டேய் அம்மா ஃபாரின் சென்ட் ஃபாக் யூஸ் பண்றேன்டா.
ஆ பாரு, ரெண்டு பாக்கு யூஸ் பண்ணாத, கொசு மருந்து வச்சுக்கணும்.
ஏய் ஏண்டா, என்னுடைய அண்ணன் தான் தெரிஞ்சோ தெரியாமையோ அவளுடைய கற்பை கெடுத்துட்டாரு.
எத்துட்டாரு.
இதெல்லாம் பெரிய இடத்துல சகஜம்டா.
ஆமாம்மா, மண் எடுத்து மூடிடுறேன்
அப்படியே மண்ணு போட்டு மூடி போடணும்.
டேய்
எதை மூட போற?
இந்த விஷயத்தை.
ஏய் இருந்தாலும் பெண் பாவம் பொல்லாத்துன்னு சொல்லுவாங்க.
ஆமா, உடனே
நீ என்ன தெரியுமா செய்கிறேன்? நேர அரண்மனை உள்ள அம்மா ரூமுக்குள்ள போறேன்.
ரூமுக்கு போறேன்.
அம்மா பீரோல அப்படியே லட்ச லட்சமா லப்பர் பேண்ட் போட்டு வச்சுக்கிறேன்.
கட்டு கட்டாகுது.
அதுல இருந்து ஒரு கட்டு எடுத்துன்னு வாடா.
எதுக்கு எதுக்கு?
எதுக்கு தெரியுமா? என்னுடைய அண்ணா அவளுடைய கற்பை கெடுத்ததுக்காக நஷ்ட தூக்கி விசிறியாடா போருக்கேத்து போட்டு கடை வச்சு போச்சுக்கிட்டாவா.
ஆமா ஏம்மா, நேரா நான் எங்க வீட்டுக்கு போறேன்.
ஆ உங்க வீட்டுக்கு போறேன்.
ஒரு லட்சத்தி ஆயிரம் ரூபாய் தரேன்.
மேல ஒரு ஆயிரம் ரூபாய் போட்டு எடுத்துன்னு வரேன்.
ஆ அந்த ஒரு லட்சத்தி ஆயிரம் ரூபாய் உன் கையில குடுத்துட்டு உன் கற்பை நான் கட்டி
ஆ என்கிட்ட குத்துட்டு
டேய் ஆயிரம் ரூபாய் தான் மேற்கொண்டு துட்டு வச்சுக்கிறியா?
ஆயிரம் ரூபாய்க்கு ஆயிரத்தி ஒரு ரூபாய் போடுறேன்.
ஒரு ரூபாய் என்னத்துக்கு போடுறா? ஐயா விட்றா, மொய் விட்றியா?
போய் எழுதுறியா?
என்ன நாயா?
என்னடா
என்னடா
நான் பணக்காருக்கு ஒரு நாய், ஏழைக்கு ஒரு நாயமா?
என்னடா?
டேய் அவதார் குட்டியே, அப்படி கிடையாதுடா. ஒரு மேல் வரப்பு கீழ் வரப்பு வித்தியாசம் கிடையாதா?
மொழி போதே
டேய் அப்படி கிடையாது. ஒரு முந்நூறு ரூபாய் கொடுத்து செருப்பு வாங்குறோம்.
வாங்குறோம்.
அந்த செருப்பு எடுத்து எங்க விடுறோம்?
வாசிப்புல
ஒரே ஒரு அஞ்சு ரூபாய் கொடுத்து குங்குமத்தை வாங்குறோம்.
குங்குமம் வாங்குறோம்.
அந்த குங்குமத்தை எங்கடா வைக்கிறோம்?
நடு வீட்டுல
டேய்
நடுவுடி நான் இங்க வாழுதா வாட்டை.
கைவாட்டமா கர
அந்த மாதிரி எது எது எங்கெங்க இருக்கணுமோ அதே அது அங்கங்க இருக்கணும்.
அங்கங்க இருக்கணும்.
அப்பதான்டா அது எதுக்கு பெருமை.
பெருமை.
இவ்வளவு எட்டாவது இந்த அரண்மனையில வச்சா இந்த அரண்மனை உருப்படுமா?
இந்த அரண்மனை வச்சா இது உருப்படாத பூ.
இது ஏய் என்ன நடந்தாலும் சரி, இந்த திருமணம் மட்டும் நடக்கவே கூடாது.
ஏழாசி பெண்ணாக பிறந்த நீதிமன்றம் வருவது மாப்பிள்ளை போய்விடு.
போது நிறுத்துங்களப்பா. இந்த நீதிமன்றத்திற்கு நான் உங்களுடைய மகளாக வரவில்லை, நாட்டில் ஒரு குடிமகளாகத்தான் வந்திருக்கிறேன்.
ஏய்
ஆமா,
எனக்கு நீதி வேணும், நீதி வேணும், நீதி வேணும்.
உனக்கு நீதி கிடையாது. உங்க அம்மா
டேய் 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 டேய்
மன்னா, நான் சொன்னது கேளு.
என்ன?
உங்களுடைய மகன் சொல்ல என்ன தவறு இருக்கின்றது? நாடால பிறந்த உங்க மகனைங்க, இந்த ஏழை பெண்ணைங்க இவளை கூட இருந்து திருமணம் செய்து வைப்பதா?
ஏய் தளபதியாரே, ஏய் நீ யார்?
வேண்டாம், திருமணம் நிறுத்துங்க. மன்னா,
எங்கிருந்தோ ஓடி வந்தாய். உன் பரிதாப நிலையை பார்த்து பதவி போட்டு கொடுத்தேன். பதவியை சரிவர பார்த்திருந்தால் இப்படிப்பட்ட சம்பவம் நடந்திருக்குமா?
ஆமா, நடந்திருக்காது, நடந்திருக்காது.
இப்படிப்பட்ட தவறுதான் நடந்திருக்குமா? தளபதியாரே, யார் காலாளர் வேலை தெரிந்தால் தெரிவித்துவிடும்.
மன்னா, அவமானம் அவமானம்.
டேய், கல்லை முல்லை மதிப்பெண்ணே, செருப்புக்கு சமமானவன்
ஏ செருப்பு
மன்னா, நான் சொல்ல நிறுத்த பாருங்க.
பேசப்படாது. போடா, ஏய் போடா, ஏய் போடா.
நிறுத்த முடியாதா? ஆகட்டும், பார்த்துக்கோ.
ஆர்டர் ஆர்டர் ஆர்டர். தான கோட்டானவர்களே,
டேய் டேய் டேய்
டேய் டேய்
கோட்டார் அவர்களே,
இது நீதிமன்றமா இல்ல உங்க அம்மா
டேய்,
புரட்சிக்கு மன்றம்.
அதான் கேட்கலான்னு வந்தேன்.
ஏய் மகனே எழுதா, இந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ள முடியுமா முடியாதா?
எனக்கு திருமணம் தேவையில்லை.
ஏய் திருமணம் செய்ய என்ற சட்டத்தை பிறந்து விடுவேன்.
சிங்க கலரி.
மகன் என்று பார்த்தேன். ஏய், திருமணம் செய்யவில்லை என்றால் நாடு கிடையாது, நகரம் கிடையாது, சொத்து கிடையாது. இன்று முதல் எனக்கு மகனும் அல்ல, உனக்கு தந்தையும் இல்லை. நாட்டை விட்டு போடா.
ஐயா ஐயா ஐயா, எங்க போறீங்க?
என்னடா என்ன என்ன
வாங்க. அப்பா என்ன சொன்னார் பாத்தியா? நாடு இல்ல, நகர் இல்ல, சொத்து இல்ல, பத்து இல்ல, உனக்கு என்ன வேலை தெரியும்?
என்ன வேலை தெரியும்?
ஓச்சேரி பஸ் ஸ்டாண்ட் போய் ஒயின் ஷாப் ஆடின காலி பாட்டிலாம் போறோம்.
டேய் டேய் டேடா சதிகார படுபாவே, அவன் முகத்தை பார்த்தா பிடிக்கலடா எனக்கு. டேய் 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 டேய்
மரியாதையா ஓத்துக்கோ, ஒத்துக்க.
மாலை சூடும் மணநாள் இளம் அங்கையின் வாழும் திருநாள் இளமே விடும் காதலின் எல்லை. வாழ்க மணமக்கள், மணமக்கள் வாழ்க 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 மணமக்கள்.
மணமக்கள் வாழ்க வாழ்க.
அண்ணா
டேய், என்ன கொழுப்பா உனக்கு?
கை மாறி போயுதே,
கை மாறியும். டேய், நான் நினைச்சேன் இருக்கிறத இடம் மாறி போயிடுச்சு ஆக்குறது.
அங்க மாத்து.
உனக்கு சேர்த்து மாத்திரம்.
அண்ணா, மனதார வாழ்த்துங்கள்.
அம்மா, மஞ்சள் குங்குமத்தோடு பதினாறு செல்வங்களையும் பெற்று நீ என்றென்றும் நீடூழி வாழ என்று.
மாமா, தங்கள் மருமகளை வாழ்த்துங்கள் மாமா.
கலைச்செல்வி, கலைச்செல்வி, இன்று முதல் எனக்கு மருமகள் அல்ல, மகளாக அவன் நினைக்கின்றேன்.
ஐயா, அது போதுங்க, அது போதுங்க.
தீர்க்க சுமங்கலி பவா.
ஐயா வாங்க, வா.
என்னடா? டேய் வர மாட்டேன் போடா,
வரமாட்டியா? அப்பா கால உயிர், அப்பா கால உயில போற வழியில வா, காலி வாட்டர் பாட்டிலாம் போறணும்.
விட மாட்டேன் போடா. டேய் டேய் அடா சதிகார பாவி. டேய்
உன் அப்பா கால உயிர்
என்னென்ன சிரஞ்சீவியாக வாழ வேண்டும் எழுந்திருப்பா.
டேய், நீதிக்கு பின்தான் பாசம் என்று விருப்பமில்லாத திருமணத்தை என் தந்தை செய்து வைத்து விட்டார்.
செஞ்சிட்டாரே.
அவள் எப்படி வாழ்கிறாள், அவளை எப்படி வாழ வைக்க வேண்டும் போக போக காட்டுகிற. அட படுபாவி, கூட இருந்தே குழி வைக்கிறா. டேய்
நான் என்ன பண்ணுவேன்? அவங்க கேட்டாங்க, நான் சொல்லிட்டேன்.
சரி கொலை பண்றான்னு சொல்லுவாங்க.
கொலை பண்ணுவேன்.
அண்ணா,
அம்மா,
நான் பிறந்த வீட்டை விட்டு புகுந்த வீடு செல்ல போகிறேன்.
ஆமா அம்மா.
தங்கள் மனதார என்னை நீங்கள் வாழ்த்தி வழி அனுப்புங்கள் அண்ணா.
கலைச்செல்வி, உன்னை இந்த மனக்கோலத்தில் பார்க்கும் போது எனக்கு எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறது தெரியும்.
என் தெய்வமே. எப்படி அண்ணா?
அம்மா, சின்னஞ்சிறு நாள் முதலாய் ஒரு கொடியில் பூத்த இரு மலர்களாக பிறந்தோம் வளர்ந்தோம்.
என்னண்ணா? ஆமாண்ணா.
இத்தனை காலமாக எனக்கு ஆதரவாக நீ இருந்தாய், உனக்கு ஆறுதலாக நான் இருந்தேன் அம்மா.
அண்ணா, ஆனால்
ஆனால் இப்பொழுது நீ பிறந்த வீட்டை விட்டு புகுந்த வீடு சென்று விட்டார். இந்த உலகத்தில் உறவென்று சொல்லிக் கொள்ள எனக்கென்று யார் இருக்க போகிறார்கள் அம்மா?
அண்ணா, அண்ணா, அண்ணா,
உலகில் எனக்காக தோல்வி இல்லாத உதவி செய்த தங்கையே, உங்கள் உறவை அடைந்தே நான் மகிழ்ந்து இருப்பதெல்லாம் உருகுது என் நெஞ்சமே.
நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளம் தென்றலே, வளர் பொதிகை மலை தோன்றி மதுரை நகர் பொழிந்த தமிழ் மன்றமே,
அண்ணா
பொழிந்த தமிழ் மன்றமே.
பொழிந்த அம்மா, உன்னை விட்டு ஒரு நிமிடம் கூட நாங்கள் பிரிந்தது கிடையாது. உன் பிரிவை தாங்க சக்தி. யானை படை கொண்டு சேனை பலவென்று ஆள பிறந்த ஐயம்மா, புவியால பிறந்த ஐயம்மா.
யானை படை கொள் சேனை
அம்மா,
நீ அழ வேண்டாம் அண்ணா, நீ அழ வேண்டாம் என் தெய்வமே, என் உடன் பிறப்பு.
பலவில் ஆள பிறந்தாய் புவியால பிறந்தாயம்மா.
அண்ணா
யானை படை கொண்டு சேனை பலவென்று ஆள பிறந்த ஐயம்மா, புவியால பிறந்த ஐயம்மா. மன்னன் மகனை மனம் கொண்டு இளமை வழி கண்டு வாழ பிறந்தாயம்மா.
அண்ணா
நீ வாழ பிறந்தாயம்மா.
அண்ணா,
மன்னன் மகனை மனம் கொண்டு இளமை வழி கண்டு வாழ பிறந்தாயம்மா. அப்பா,
என் தெய்வமே, நீ அழ வேண்டாம் அண்ணா, நீ அழாத.
நதியில் விளையாடி கொடியில் தலை
நடந்த
வளர் பொதிகை மலை தோன்றி மதுரை நகர் தந்து பொழிந்த தமிழே,
நான் வெள்ளிக்கிழமை அன்னதானம் வாங்கி சாப்பிடணும் கோயிலு. ஆ,
பொழிந்த தமிழ் மன்றமே.
பொழிந்த
வெள்ளிக்கிழமை கூட்டம் என்ன வெள்ளிக்கிழமை?
அம்மா.
அவரு அவரு தான் எந்த வெள்ளிக்கிழமை? இந்த வாரம் வெள்ளிக்கிழமையா? நினைச்சா நல்லதுதான். மழை இல்லாம பார்க்கலாம்.